L C U Lokesh cinematic universe, அதாவது தமிழ் சினிமாவில் இந்த விஷயத்த lokesh kanagaraj தான் ஆரம்பித்தார் அப்படின்னு எல்லாருமே அவரை எல்லாரும் கொண்டாடினாங்க. ஸோ எல்சியூ அப்படிங்கிற விஷயம் தமிழ் சினிமாவுக்கும் ரொம்பவே புதுசு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடிஞ்சுது. குறிப்பாக விக்ரம் டூவில் அந்த கிளைமேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கைதி கார்த்தியோட குரல் கேட்கும்போது வேற லெவல் ஒரு பரவசம். அதே கைதி டூவில் நடித்த அந்த நம்ம நரேன் கேரக்டர் பிஜாய் நம்பியார் அவர் கேரக்டரும் பார்த்தீங்கன்னா இந்த விக்ரம் டூவில் வரும்போதும் ரொம்ப சர்ப்ரைஸாகவே இருந்துச்சு. அப்படியே கட் பண்ணால் லியோ படத்துலையும் கைதியில் பண்ண நம்ம நெப்போலியன் கேரக்டர் பண்ணார் பார்த்தீங்களா மரியம் ஜார்ஜ், அவர் என்ட்ரி ஆகும்போதும் தெறிக்க விட்டுச்சு. ஆஹா, இதுதான் எல்சியூவா? அதாவது ஏற்கனவே ஒரு படத்தில் இருக்க கேரக்டர்ஸு இந்த படத்துக்குள்ளே மிங்கிளாக வருது, அப்படியே அட்டகாசமாக இருக்கே அப்படின்னு ரசிகர்கள்லாம் பயங்கரமாக புலாங்கதை படைஞ்சாங்க. ஆனாலும் கூட லியோ படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். விக்ரம் டூவில் எந்த அளவுக்கு கிளாப்ஸ் வாங்குச்சோ லியோவில் அது ஒர்க் அவுட் ஆகலை. ஆனாலும் கூட இப்போ lokesh ராஜ் coolie படம் சம்மந்தமாக நிறையா இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சாரு. இப்போது அந்த எல்சியூ அப்படிங்கிற சி lokesh சினிமாட்டிக் யூனிவர்ஸ் அவருக்கு தலைவலியாக அமைஞ்சிருச்சு. எங்கே பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் ஆங்கரிங் பண்ணுறவங்க, இன்டர்வியூ எடுக்கிறவங்க எல்லாருமே சார் coolie படம் எல்சியூவா, coolie படம் எல்சியூவான்னு கேட்டு தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, எல்சியூவில் இன்னும் எத்தனை படம் எடுக்க போகிறீங்க, அப்புறம் லியோ படத்தில் ஏன் எல்சியூ சரியாக எடுபடல, எல்சியூவே தேவையா அப்படிங்கிற அளவுக்கு lokesh kanagaraj வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இவங்களோட ஆர்வம் மிகுதின்னு சொல்கிறதா, ஆர்வ கோளாறுன்னு சொல்கிறதா, இல்லை எல்சியூவில் எடுபடாதுன்னு நம்மளே நக்கலடிக்கிறாங்களா அப்படின்னு லோகேஷே யோசிக்கிற அளவுக்கு அவங்க கேள்வியில் இருக்குது. lokesh வேறு வழியே இல்லாமல் இந்த coolie படம் ஸ்டாண்ட் டவுன் படம் தாங்க, எல்சியூக்கு வேறு படங்கள் நான் கமிட் பண்ணியிருக்கேன், அதுதான் கைதி டூ, அதுதான் விக்ரம் த்ரீ, ஏன் ரோலக்ஸ் கூட எல்சியூவில் வராது, அது ஒரு ஸ்டாண்ட் டவுன் படம் தான் அப்படின்னு குழந்தைங்க ரைம் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு இன்டர்வியூம் இதை வந்து தெளிவுபடுத்திட்டு இருக்காரு. ஸோ எல்சியூ லோகேஷுக்கே தலைவலியாக அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறத இதன் மூலம் நான் பார்க்க முடியுது.